நால்வர் போற்றால் உயிர் துணையெல்லாம் செயல்கூடும் என்னானே எம்பலத்து எல்லாம் வலன்றனை ஏத்து. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் பாலாமணி விளக்கே. ஓம் சிவோகம் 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 சிவமே திகழ்க. திருவாக்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை. தெளிவு குருவின் திருமேனி காண்ட தெளிவு குருவின் திருநாமஞ்செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. என்னை இப்பவத்துச் சேராபகை எடுத்தன் தன்னை வைத்தருளினாலே தத்துவ சுத்தி செய்து முன்னை நாள் எட்டி வந்த மேலினை மூட்டை தீர்ந்து மன்னி வந்தென்னை காத்த மானுட சிவமே போற்றி. பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆலிமிசைகள் மிதப்பில் அமைந்த பிரானடி போற்றி. வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. அங்கே கூடியவர் அனைத்து உருகிப் போக குறியிலொரு குணத்தாண்டு கொண்டாற் போலும் தாவி முதல் காவேரி நெல்யமுனை கங்க சரஸ்வதி பொற்தாமரை புத்தரணி தன்னில் கோவியடு குமரி பெரு தீர்த்தஞ்சூழ்ந்த குடந்தைக்குள் கோட்டத்துன் கூத்தனாரே. ஓம் காமிருதிமாய நிறைக. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. திருவா திருக்கரிவா சிறுக்கரிவா பிறந்தோடு சூழ்ந்து வாழ்க. ஓம் சிவாமுதம் பொழிக. ஓம் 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 தனியல் தலைவா போற்றி. ஓம் இருளி பிராணி போற்றி. ஓம் அருளியவர் போற்றி. ஓம் மயூரா போற்றி. ஓம் மன்னர் பிள்ளை போற்றி. ஓம் ஹிருதயமே போற்றி. ஓம் திருமோமே போற்றி. ஓம் கண்ணை போற்றி. ஓம் வட்டியை போற்றி. ஓம் வடிவை போற்றி. ஓம் கருவியை போற்றி. ஓம் கம் சிவாய நம. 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 ஓம் எல்லாம் வல்ல பரம்பொருள் மாத்தாளும் தித்தனன் போற்றி. திருமஞ்சனம் தித்தவின் திருவாய் விளக்கடும் சந்தனன் போற்றி. தூமன் தூயிலால் துடைத்தவின் தோமில் பட்டுடை மணந்தனன் போற்றி. ஆற்றலதுடைய அழகவர் திருவுரு நீற்றுக் கோடியில் நிமிந்தனன் போற்றி. உண்டி விலங்கலம் உருவதனிலே சந்தனம் சாத்தி மகந்தனன் போற்றி. அந்த சந்தனமலர் விளங்க சிந்தூர குங்குமம் சேர்த்தனன் போற்றி. பொதியன பல்வகை மணமலர் தொடுத்து அதிகளில் மாலைகள் அணிந்தோய் போற்றி. தியானம். முந்தி வானவர் ஏத்து முதல்வனை அந்தின் மேய அபரசிவனை நந்தி நாயகன் நான் மலர் பாதத்துள் சிந்தியாவினை சிந்தி உய்யவாமாறே. மணி கடல் யானை வளர் உழல் மேகம் அணி வண்டு தும்பி வளர் பேரிகையால் தனிந்தழுநாதங்கள் தாமிவை பத்தும் தனிந்தவற்கல்லாது பார்க்க ஒண்ணாதே.
மாறும் விளக்கை ஏற்றும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. விளக்கது நமச்சிவாயவே. ஆவின் கிளத்தியாவிடுதந்துரை நாவின் கிளத்தி நலம்புவன் மேவும் கிளத்தி திருவாம் சிவமங்கை வேவும் கிளத்தி வினை கடிந்தாலே. ஓம் தெய்வ திருமகளே எழுந்தருள்க இருந்தருள்க நின்று காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க வசின் வான்மடி குறியினை கண்டருள்க முச்சுள குறியினை கண்டருள்க வணக்க குறியினை ஏற்றருள்க தாமரை குறியினை ஏற்றருள்க. ஓம் தெய்வ திருமகளே திருவடி திருவாய் திருமுடி நீர் ஏற்றருள்க. காமக்குழலி தயை கண்ணி ஒளி நின்ற வேமத்திருளுற வீசுமிளங்கொடி ஓமப்பெருச்சுடர் உள்ளழு நம்புகை மேவித் தாமது மிந்தது காணே. ஆதி அநாதி அகாரணி காரணி வேதமாய்த் தனன் வேதியற்றாய் நின்ற சோதித்தனைச்சுடர் சொரூபதாய் நிற்கும் ஆதிவராகரை பன்னிரண்டாதியே. அடியொத்தவன் வெள்ளை ஆனந்த சுந்தரி புலியொரு கும்பலம் பொருளை நோக்கி தெளியொருவித்து சிவகதி காட்டி ஒளியொரு உரைத்தென்னை உய்ய உண்டாலே. ஓம் தெய்வ திருமகளே போற்றி.
ஓ
விழுந்தாய் போற்றி. சுந்தரம் ஆவதனில் வானவர் வேலன் சுந்தரமாதன் சுந்தரமாதன் பூதர் வாய் நிற்கின்றும் திருவாள வாயான் திருநீரு. எடுத்து வலது காலுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்கோ. பிள்ளையார் வச்சு நேர குத்திக் கொள்ளுங்கோ. எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பளத்தை எல்லாம் பலன்ற நேர்த்து தெற்பு கொட்டதையை மேலே வச்சு முட்டிக்கொள்ளும். அப்படி திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொற் திருவாக்கும் கீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் வாணி முகத்தானே காதலால் கூப்பவர் சங்கை பொன்னார் திருவடிக்கு ஒன்றுன்ற விண்ணப்பம் போற்றி செய்கின்றால் மகிழ்ந்தங்கள் திருக்குடமுழுக்கு தின திருமஞ்சன வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்ற அடியார்களான உங்களோட பேர் என்ன சொல்லுங்க? உத்திரட்டாதி நாமன் தில்லியம்பலம் எனும் திருப்பேருடைய ரேவதி நாமன் பத்மநாதன் எனும் திருப்பேருடைய
காண்டிவன் உத்தர நட்சத்திரம்.
உத்தரநாமன் காண்டிவனும் திருப்பேருடைய
கிராம மக்கள் குடும்பம்.
கிராம மக்கள் சீரும் சிறப்புடனும் வாழ்க, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெருக எல்லாம் வல்ல விக்ன விநாயக பெருமான் திருவருள் கைகூற்ற வேண்டுகிறோம். போற்றியோம். காம் கணபதி திருவுருவே போற்றியோம். கணபதியே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பிடியதனுருகுமை கொளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடம் அவரிட கடி பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் வயில் வழியே வலமுறையிறையே. ஓம் ஞானகருணாகரனே எழுந்தருள்க நின்றருள்க நேர்நின்று காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க வஜன் பால்மணி குறியினை கண்டருள்க முச்சூல குறியினை கண்டருள்க வணக்க குறியினை ஏற்றருள்க தாமரை குறியினை ஏற்றருள்க. ஓம் ஞானகருணாகரனே கணபதியே திருவடி திருவாய் திருமுடி நீர் ஏற்றருள்க. ஆத்த பிரவிதி அருவிடராம் ஆத்தாளும் தீர்த்தனன் போற்றி திருமஞ்சனம் முடித்தவின் திருவாய் விளக்கணி தந்தனன் போற்றி ஆற்றல் அதனுடைய அழகவர் திருவுரு நீற்று கோடியில் முந்தனன் போற்றி குந்தி விளங்கும் புதுவரளவில் சந்தனம் சாத்தி முகந்தனன் போற்றி அந்த சுந்தர மலவர் விளங்க சிந்தூர குங்குமம் சேர்த்தனன் போற்றி கதியன பல்வகை மலமலர் தொடுத்து அதியழில் மாலைகள் அணிந்தோய் போற்றி சால உயர்ந்த சாம்பிராணி இளப்புகை சிந்தைத்தனன் போற்றி. வாக்குண்டான் நல்ல மனமுண்டான் மாமலரால் நோக்குண்டான் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பாது மேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கே. ஆணை முகத்தினை தென்னளம்பெறை போலுடையிற்றனை நந்தி மகிழ்ந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றே. ஐயா திறந்தாலே கத்தியது போற்றி. ஓம் முக்கட்கடவுளை முன்னவா போற்றியோம் சிக்கல் திக்கும் செம்பொருள் போற்றியோம் மோதக குற்றின் மேலவா போற்றியோம் சாதகம் பயக்கும் கணபதி போற்றி. ஓம் தோப்பு கரணத்தலைவா போற்றி. ஓம் காப்பு பாவை கலைதாய் போற்றியோம் இடர்களை களையும் எந்தாய் போற்றி. ஓம் காணித்தம்பி கண்ணா போற்றியோ கணபதியே போற்றி போற்றி. முற்றா அளந்தவரை நீ எடுத்து வெற்றிலை பாக்கு வழங்கினன் போற்றி. விநாயகனே வினை வேறிருக்க வல்லார் விநாயகனே வேட்கை தெளிவிப்பான் விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மை. ஓம் போற்றி தாமென வந்த தத்பரா போற்றி முக்கட்கடவுளே முன்னவா போற்றி. பூ கையில் வச்சு பிள்ளையார் நினைச்சு கும்பிட்டு கொள்ளுங்க. திருவிழாவினுடைய நாளாகிய திருக்குடுமிளக்கு தினத்தினுடைய திருமஞ்சன வழிபாடுகளிலே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் காத்தருள வேண்டும் என்றும், இந்த ஊரிலே வாழ்கின்ற அடியவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் அருள்மழை பொழிந்திட வேண்டும் என்றும், அண்டசராசரங்களுக்கு நாயகனாகவும் நாயகியாகவும் வீற்றிருந்து எம்மையெல்லாம் ஆற்றுப்படுத்துகின்ற எல்லாம் வல்ல பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானது புண்ணிய எண்ணத்தினாலே எங்களுடைய வாழ்வு எல்லா செல்வங்களும் பெற்று பேரின்பமாகிய முக்திப்பேரை நோக்கி நகர வேண்டும் என்றும், எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அதற்கு திருவருள் கைகூட்ட வேண்டும் என்றும் மன்றாடி வேண்டுவோமாக. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர்
அந்தனர் நாளும் அடிபரவ மங்குள் மதி தவள் மாட வீதி மருகனிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலால் புனல் செல்வ மல்கும் சீர்கொள் செங்காற்றம் கொடியதனுள் கங்குள் விளங்கேறி ஏந்தியாரும் கணபதீச்சரம் தாமுறவே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். கைகள் சொன்னார் திருவடிக்குன்றென்று விண்ணப்பம் போற்றி செய்தினாலே மகிழ்ந்தங்கள் மேலானை நீதரல் வேண்டுமென்று தன்னாகம் பணிந்தோம் தரணியில் செய்விப்பே. மறை சிரத்தின் மேலாய் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புதம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புதம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. துணை உண்ணும் செயல் மந்திர யோகம் நிறுத்தினார்கள். ஓம் நீரடி நான்காய் நல்தாய் போற்றி. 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 ஓம் வீரர் கடல்களை பட்டளிக்கின்றேன் புறவி அறுத்து வாங்கியாங்கே கூவியவர்கள் அனைத்து முருகி போக குறியர் புறத்தாண்டு கொண்டார் போலும் காவி முதற் காவேரி யமுனை அங்கே சரஸ்வதி பொற்றாமரை புத்தரணி தன்னை கோவியர் உமரிவர தீர்த்தஞ்சொன்ற குடந்தைக்குள் கோட்டத்தன் புத்தனாரே. ஓம் ஹாம் நீர்மலி வண்ணனே எழுந்தருள்க. ஓம் மகரவாகனே எழுந்தருள்க. ஓம் மகாகாலாய போற்றி. ஓம் மகாநந்தியே போற்றி. ஆத்த புரவி தேர்வல நாம் ஆத்தாளும் தீர்த்தனன் போற்றி. திருமஞ்சனம் துய்த்தவன் திருவாய் விளக்கணி சந்தனன் போற்றி.
நான் பஞ்சாமிர்தம் எடுக்கணும் அவசரத்துக்கு.
தூமன் துகிலால் துடைத்தவின் கோவில் பட்டுடை புனைந்தனன் போற்றி.
தரவே அவசரத்துக்கு தேவையில்லை, இது முடிய அவசரம்.
நவமணி பொருந்த நல்லாபரண சிவனியில் பெற புனைந்தனன் போற்றி.
தண்ணி உங்களுக்கு அள்ளி தந்தால் வடிவாக ஊற்றலாம்.
ஆற்றல் அதோடை அழகவர் திருவொரு நீற்று கோடிகள் நின்றனன் போற்றி.
நான் அள்ளி ஊற்ற.
உந்தை விளங்கும் குருவ நடுவினில் சந்தனம் சாத்தி மகந்தனன் போற்றி. அந்த சந்தன வளகுற வழங்க சிந்தூர குங்குமம் சேர்த்தனன் போற்றி. பொதியனர் பல்வகை மலமலர் தொடுத்து அதியலில் மாலைகள் அணிந்தோய் போற்றி.
பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம்.
சால உயர்ந்த சாம்பிராணி ஏலப்புகை சூழ்ந்தெத்தினன் போற்றே.
நூறாயிரம் கோடி போல வளர்ந்தது தெய்வீக வடிவம் உலந்தனைக் கண்டு ஆதரிப்போர் கார்வீராய் எந்தரகத்தாமரையில் வீற்றிருக்கும் தெய்வ உலக்கொலிய ஓதிய புவனத்துருவே ஓங்கார தத்துவங்களே சத்திய தாதுவாய் எழுந்தருள்க சிவமே எழுந்தருள்க சிவபெருமான் என்று நான் அழைத்தேத்த தவபெருமான் என்று தான் வந்து நின்றான். தவபெருமான் என்னை ஆளுடைநாதன் அவபெருமானை பணிந்து நின்றேனே. ஓம் ஆதிபரம்பொருளே எழுந்தருள்க இருந்தருள்க நின்று காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க பசுவின் பால்மணி குறியினை கண்டருள்க முச்சுள குறியினை கண்டருள்க வணக்க குறியினை கண்டருள்க தாமரை குறியினை கண்டருள்க மீந்துழுவை குறியினை கண்டருள்க முச்சுள குறியினை கண்டருள்க. ஓம் ஆதிகடவுள்களே திருவடி திருவாய் திருமுடி நீர் ஏற்றருள்க. ஓம் தனியொளி தலைவா போற்றி, ஓம் இருளிபிராணி போற்றி, ஓம் அருளியவள் போற்றி, ஓம் மயிரூரா போற்றி, ஓம் மண்டல முதலை போற்றி, ஓம் ருத்ரதேவி போற்றி, ஓம் ருத்ரபூமி போற்றி, ஓம் ருத்ர கண்ணை போற்றி, ஓம் ருத்ர முடியை போற்றி, ஓம் ருத்ர வடிவை போற்றி, ஓம் ருத்ர கருவியை போற்றி. ஆத்த புறவிதீர்கடனாம் ஆத்தாளன் தீர்த்தனன் போற்றி, திருமஞ்சனம் தீர்த்தவன் திருவாய் விளக்கநீர் தந்தனன் போற்றி. பெரும் புலர்வானை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர் கொண்டு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினை கட்டிப் பொருளால் கடவூர் வீரட்டனாரே. உனித்த புருவமும் பூவை செவ்வாயும் குமுஞ்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியும் பால் வெண்ணேறு இனித்தம்பைய விடுத்தவர் பாதமும் காணப்பெற்றார் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது வல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. கேட்டவின்னும் விசடை நந்திக்கு காட்டவும் யாமிலம் காலை மாலை ஊட்டவி யாவர் உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே. ஓம் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரா திருந்துரைனம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் கலை போற்றி, நச்சர பாட்டிய நம்பன் போற்றி, விச்சமையற்றிய பெரியோன் போற்றி, நீற்றொடு தோற்றவல்லோன் போற்றி, நின்றனக்களி வந்திருந்தனன் போற்றி, சாயார்வினை நாடரும் தலைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, மைதரு வேதியனாகி வினைகள் கைதரவல்ல கடவுள் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடியை போற்றி, என்றனக்காரந்த வானாய் போற்றி, மூவா நான் மறை முதல்வா போற்றி, சேவார் வெல்கொடி சிவனே போற்றி, மின்னார் விகிர்தா போற்றி, கல்லார் விரித்தனியே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலையே மலையானே போற்றி போற்றி. முற்றார்ந்தளி வெண்ணி எழுத்து வெற்றிலை வாக்கு வழங்கினன் போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இடரினும் தடரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகலல் தொழுதழு வேர் கடல் தனில்
கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே அது போலமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே இது ஓடினருள் ஆவடு துறை அரணே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீறி அருள்மலை சிரத்தின் மேலாய் சிற்பரவியோமமாகும் திருச்சிற்றம் வளத்துள் நின்று பொற்புதம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. குறுக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய நினை சுரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனைத் தொடர்ந்து சிக்கனம் பிடித்தேன் உங்களும் தருளுவது நீயே. ஓம் சிவதத்துவ கோட்டமே போற்றி, ஓம் சதாசிவதத்துவ கோட்டமே போற்றி, ஓம் காலதத்துவ கோட்டமே போற்றி, ஓம் புருடதத்துவ கோட்டமே போற்றி, ஓம் மூலதத்துவ கோட்டமே போற்றி, ஓம் ஆப்பாலே நிறைக, ஓம் ஆத்தைரே நிறைக, ஓம் ஆசிரிமோர் நிறைக, ஓம் ஆணை நிறைக, ஓம் ஆவண்ணை நிறைக, ஓம் தெய்வவெளி நீரே நிறைக, ஓம் தனியொலி தலைவா போற்றி, ஓம் உயிரொளி பிராணி போற்றி, ஓம் உயிரொளி பிராணி போற்றி, ஓம் உயிரொளியவள் போற்றி, ஓம் உயிரொளியவள் போற்றி, ஓம் உயிரொளியவள் போற்றி, ஓம் மயூரா போற்றி, ஓம் மயூரா போற்றி, ஓம் மயூரா போற்றி, ஓம் மயூரா போற்றி, ஓம் மன்னர் முதலே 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 போற்றி. ஓங்கம் சிவாய நம, ஓங்கம் சிவாய நம, ஓங்கம் சிவாய நம, ஓங்கம் சிவாய நம, ஓங்கம் சிவாய நம. சிற்றம்பலம். காலந்தளிரண்டி எடுத்து வெற்றிலை போற்றி, ஓம் ஆனைமுக வடிவே போற்றி, ஓம் ஆனைமுக வண்ணை போற்றி, ஓம் ஆனைமுக கருவியை போற்றி, ஓம் செப்பியாக ஒளியே கணபதியே இப்போது இங்கே எழுவாய் போற்றி. பிடியதான் உருகுமை குளமிகு கரியது படி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினர் மிகு கொடை வடிவினர் பயில் வழி பலமுறையிறையே. ஓம் ஞானகருணாகரனே விழுந்தல்க இருந்தல்க நேரின்று காத்தல்க திருச்சிற்று வளைத்தல்க பேரொளி கற்றல்க திசை ஆத்தல்க பசுமை பால்மணி குறையினை துண்டல்க. ஓம் காம் கணபதியின் கமலப்பாதங்கள் விளக்கி வணங்குகிறேன். ஓம் காம் கணபதியின் திருவாய் விளக்கி வணங்குகிறேன். ஓம் காம் கணபதியின் திருமுடி விளக்கி வணங்குகிறேன். ஓம் ஆத்த பிரமிதையோடு நாம் ஆத்தாடம் சித்தனன் போற்றி திருமஞ்சனம் வித்தவன் திருவாய் விளக்கி.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம்.
வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி.
குடும்பம் குழப்பம் தானே வந்தோம்.
ஓ
ஆனா அறுபது மணி மருந்து
ஓ
தள்ளு கொண்டு.